அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். நமக்கு வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்கிறோம் சார். எதற்காக இந்த வேலை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் ஈர்ப்பு, பணம் சம்பாதிக்கணும், அதுக்கு நிறைய கோட் வேர்டெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, விட்டமின் எம் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்படி கை காமிப்பாங்க அப்படின்வாங்க. அதே சமயத்தில் இப்படி நிறையா கோட் வேர்டு இருக்குது. காசுக்கு சிக்கான்னு சொல்லுவா, துட்டு அப்படின்னுவாங்க, லம்பா அப்படின்வாங்க. இந்த மாதிரி நிறையா இந்த பணத்துக்கு மட்டும் அவ்வளோ விஷயங்கள் ஈர்ப்பு இருக்குது. இந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கு அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஒரு கலை. உலகம் பூரா மணி அட்ராக்ஷன் அப்படிங்கிறத கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். Because we need it, நமக்கு அது தேவைப்படுது. அதுதான் உண்மையும் கூட. ஷேர்ஸில் போடுறாங்க, அதே மாதிரி ஃபண்ட்ஸில் போடுறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறாங்க, அதே மாதிரி பேங்க்கில் போடுறாங்க, எஃப்டி போடுறாங்க, ஆர்டி போடுறாங்க, ஃபினான்ஸ் போடுறாங்க, சிட் ஃபண்ட்ஸ் போடுறாங்க, பிஸ்னஸில் போடுறாங்க. எனக்கு ஏதோ ஒரு முதலீடு எனக்கு வந்து பலத்தை கொடுத்து பெருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வெயிட் பண்ணுறீங்க இல்லையா? அதற்கு ஒரு அற்புதமான வழிமுறைகள் சொல்கிறேன். தனலக்ஷ்மி, தனம்னா செல்வம். இந்த செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அந்த லக்ஷ்மி அம்பாள், அதாவது லக்ஷ்மின்னு சொன்னாலே அந்த வீட்டில் வந்து சுபிக்ஷம் நிறையும். அதுலேயும் தனலக்ஷ்மின்னு சொல்கிற போது அந்த இடத்துல எவ்வளோ பெரிய விசேஷங்கள் கூடி வரும். வீட்டில் வந்து செல்வங்கள் நிறைத்திருக்க நிறைந்திருக்க, வீட்டில் வரக்கூடிய பணம் பணம் பெருக, பணம் பணத்தை உண்டாக்க கொடுக்கறதுக்கு ஒரு அற்புதமான வழிமுறைகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். இன்றைக்கி நீங்கள் நான் சொல்கிற விஷயத்தை எடுத்து பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டில் சுவாமி ரூம் இருந்தால், அப்படி இல்லைன்னா ஹாலில், இல்லைன்னா சைடில் ஒரு இடம் எடுத்துட்டு ஈசான்ய மூலை கன்னி மூலை மாதிரி ஒரு இடம் எடுத்துட்டு நான் சொல்கிறத பண்ணி பாருங்கள். அந்த இடத்த நல்லா தொடச்சிக்கோங்க. மஞ்சள் இருந்துன்னா மஞ்சளில், குங்குமம் இருந்தால் குங்குமம், நட்சத்திரம் மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி நட்சத்திரம் போட்டுட்டு நடுவில் குங்குமம் இல்லை மஞ்சளை போட்டுட்டு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. முன்னாடி ஒரு வெத்தலையை வச்சுக்கோங்க. ஒரு நூற்றி எட்டு காசு எடுத்து வச்சுட்டு அம்பாளுடைய மந்திரம் ஓம் தனலக்ஷ்மி நமஹ, ஓம் தனலக்ஷ்மி நமஹ, இப்படி அந் இந்த மந்திரம் தெரியாத வாழ்க்கை சொல்கிறேன். எனக்கு மந்திரம் தெரியும் அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம்னு சொல்லுவா. இந்த மகாலட்சுமி அஷ்டகம் பண்ணி பஞ்சாமிர்தம், இந்த பஞ்சாமிர்தம் நிவேத்தியம், இதை வெள்ளிக்கிழமை பண்ணுறது ரொம்ப விசேஷம். தினந்தோறும் பண்ணுறவாளுக்கு ரொம்பவுமே சிறப்பு. காலையில் விட சாயந்தரத்துக்கு மகிமை ஜாஸ்தி. அதுலேயும் இந்த மாதத்துக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. அப்படி பஞ்சாமிர்தம், அதுக்கப்புறம் பாலில் லேசாக பார்த்தீங்கன்னா தேன் விட்டு நேவேத்தியம், அதாவது பச்சைப்பால் கிடையாது, காய்ச்சின பால், லைட்டாக சூடாக கம்மியாக காய்ச்சின பாலில் தேன் விட்டு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். பிக்ஷி பூன்னு சொல்லுவா, அதாவது தேன் கலந்த பூ. அந்த தேன் கலந்த புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போன்று பார்த்துட்டோம்னா செம்பருத்தி புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போன்று மஞ்சள் குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணுறது, பில்வத்தினால அர்ச்சனை பண்ணுறது அவ்வளோ சிறப்புகள் உண்டு. காசோடு சேர்ந்து இதையும் சேர்ந்து பண்ணணும். அப்படி அம்பிகையை வேண்டி வணங்கி தனலக்ஷ்மியே நமக தனலக்ஷ்மியே நமக, இல்லைன்னா மகாலட்சுமியுடைய அஷ்டோத்திரம்னு சொல்லக்கூடியது பிரகிருத்தே நமக விருகுத்தே நமக வித்யாய நம சர்வபூத இதப்பிரதாய நம ஸ்ரத்தாய நம விபூத்தியே நம சுரப்யே நம பரமாத்மியாய நம சுஷே நம சுவாகாய நம சுதாய நம தன்யாய நம இரண்யாய லக்ஷ்மி நம ஓம் நித்தியபுஷ்டாய நம ஓம். இப்படி எல்லாத்துலேயும் ஓம் நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வேண்டி வணங்கி நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது எவரொருவருக்கு இந்த பிரார்த்தனையும் இந்த விஷயத்தை காதில் கேட்குறாளோ அவளுக்கு நிச்சயமாக மகாலட்சுமியுடைய அனுகிரகம் கோடான கோடி இருக்குது. அதுதான் உண்மையும் கூட. அப்படி அனுகிரகம் இருந்தால் தானே நல்ல விஷயத்தை கேட்போம் இல்லையா? ஒரு குழி இருக்குது, அந்த குழி போகாத அங்கே குழி இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய குரு பார்வையும் குரு அனுகிரகம் வேணும். இல்லைன்னா அந்த இடத்துக்கு தெரியாமல் போய் கீழே விழுந்துடுவோம். அதுதான் உண்மையும் கூட. அப்படி செல்வத்தை ஈர்க்க, செல்வத்தை சேர்க்க, money attraction, law of money, இந்த லா ஆஃப் அட்ராக்ட் மணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இந்த பூஜையும் ஒன்று. அவ்வளோ சிறப்புகள் வந்து இருந்துன்னு இருக்கு. இதை காத்தால பிரம்ம முகூர்த்தத்தில் சந்தி வேலையில் சாயந்தரத்தில் பண்ணுறது, சூரிய உதயம் ஆகும்போது சூரிய உதயம் கழித்து உடனே அந்த நேரத்தில் பண்ணுறது ரொம்ப உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை ஆற்றுல செய்து பாருங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு தேடி வரும். மகாலட்சுமியின் கிருபா கடாட்சம் கோடான கோடி கொட்டி நிறைக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நிச்சயமாக உங்கள் வீட்டில் வரவு உண்டு. யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் நிறைந்திருக்கும்னு அம்பாள் படத்தில் எழுதியிருப்பா. அதுதான் உண்மையும் கூட. அந்த தனலக்ஷ்மி அம்பாள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு செல்வங்கள் கொளிக்கும், பணவரவுகள் தேடி வரும், பணவரவுகள் கூடி வரும், கோடான கோடி நிலைத்து நிற்கக்கூடிய சக்தியை தருங்கிறதுல சந்தேகம் கிடையாது. நன்றி, நமஸ்காரங்கள்.